காஷ்யப முனிவர் அருளி செய்த விநாயகர் கவசம். கந்த சஷ்டி கவசம்தான் பிரசித்தமாக எல்லாருக்கும் தெரியும். விநாயகருக்கு இதே மாதிரி ஒரு கவசம் இருக்கு. அதாவது நம்முடைய உடலின் ஒவ்வொரு பாகங்களையும் சொல்லி அந்த பாகங்களை விநாயகர் காக்க வேண்டும் என்று கேட்பது போல காசிப முனிவர் அருளி செய்த விநாயகர் கவசம் ஒன்று இருக்கிறது. இது நிறைய பேருக்கு தெரியாது. இதுவும் ரொம்ப அருமையான ஒரு கவசம்தான். இதை பிரபலமாக தெரியாததனால் யாரும் சொல்லுவதே இல்லை. அதனால் நாம் இங்கு பதிவிடுகிறோம். யாருக்கெல்லாம் இதை சொல்ல விருப்பம் இருக்கிறதோ, விநாயகர் மீது அதிக பிரியம் வைத்து விநாயகரை புகழ்ந்து பாடின இந்த பாடலை அவர்கள் தினந்தோறும் பாராயணம் செய்து வந்தால் விநாயகரின் துணை நமக்கு என்றும் கவசமாக இருந்து நம்மை காக்கும் என்பது நிச்சயம். வளர்ச்சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர்தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க, புருவந்தம்மை தளர்வின் மகோதரர் காக்க, தடவிழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கஜமுகர் காக்க, தாளம் கணக்கிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க, நனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர் நகை துன்முகர் காக்க, வளர் எழில் செஞ்சவி பாசபாணி காக்க, தவிர்தலுராது இளங்கொடி போல் வளர்மணி நாசியை சிந்திதார்த்தர் காக்க, காமொரு பூமுகந்தன்னை குணேசர் நனி காக்க, களங்கணேசர் காக்க, வாமமுறும் இரு தோளும் வயங்கு கந்த பூர்வசர்தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுறு மணிமுலை விக்கின விநாசர் காக்க, இதயந்தன்னை தோமகலும் கணநாதர் காக்க, அகத்தினை துலங்கு ஏரம்பர் காக்க, பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க, விருட்டத்தை பாவம் நீக்கும் விக்கினகரர் காக்க, விளங்கிலிங்கம் வியாழ பூடனர் தாம் காக்க, தக்க குய்யந்தன்னை வக்கிரதுண்டர் காக்க, சகனத்தை அல்லல் உக்க கணபர் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தாள் மகாபுத்தி காக்க. இருபதம் ஏகதந்தர் காக்க. வாழ்கரம் க்ஷிப்ர பிரசாதனர் காக்க. முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்சை ஆசாபூரகர் காக்க. விரல் பதும அந்தர் காக்க. கேழ் கிளறும் நகங்கள் விநாயகர் காக்க. கிழக்கினிற் புத்தீசர் காக்க. அக்னியில் சித்தீசர் காக்க. உமாபுத்திரர் தென்திசை காக்க. மிக்க நெருதியிர் கணேசுரர் காக்க. விக்னவர்தனர் மேற்கென்னும் திக்கதனிற் காக்க. வாயுவிற் கஜகர்ணர் காக்க. திகழ் உதீசி தக்க நிதிபர் காக்க. வடகிழக்கில் ஈசநந்தனரே காக்க. ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க. இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்கின கிருது காக்க. ராக்கதர் பூதம் உருவேதாளம் மோகினி பேய் இவையாதி உயிர் திறத்தால் வரும் துயரம் முடிவில்லாத வேகமொரு பிணி பலவும் விலக்கு பாசாங்குசர்தாம் விரைந்து காக்க. மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பதிவான தனம் தானியம் கிருதம் மனைவி மைந்தர் பயில் நட்பாதி கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க. காமர் பௌத்திரர் முன்னான விதி ஆறும் சுற்றமெல்லாம் மயூரேசரை ஞான்றும் விரும்பி காக்க. வென்றி சீவிதம் கபிலர் காக்க. கரியாதியெல்லாம் விகடர் காக்க. என்று இவ்வாறிதுதனை முக்காலமும் ஓதிடினும் பால் இடையூறொன்றும் ஒன்று முறா முனிவர் அவர்கள் அறிமின்கள். யார் ஒருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கவர் தேகம் பிணியற வஜ்ர தேகம் ஆகி மின்னும்.
விநாயகர் கவசம் நிறைவுற்றது.